ஒரு சூப்பரான அ பூசணிக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்துட்டு அ ஒரு கால்வாசி பூசணிக்காய் வந்துட்டு தோல் நீக்கி ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு குட்டி குக்கரில் வந்துட்டு போட்டிருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் போல் ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். அது விசில் போடுறதுக்குள்ளாடி நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு மூணு நாலு பல் பூண்டு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம் போட்டிருக்கேன். இதை நல்லா வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூசணிக்காயும் வந்துட்டு நல்லா விசில் போய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து கிண்டி விட்டுடலாம். தேங்காவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக உப்பும் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரட்டும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிடலாம். இன்னொரு கடாயில் வந்துட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஜீர கடுகு கடுகு வெடித்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணும்னா கூட போட்டுக்கலாம். நான் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த தாளிப்பை தூக்கி அப்படியே வந்துட்டு அந்த பூசணிக்காயில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.